சீமான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ பிடிக்குங்கண்ணா.
எதனால் அவர் சீமானை பிடிக்கும்?
மற்றவங்க மாதிரி இல்லாமல் இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, இந்த மாதிரி நிறையா மக்களுக்காக போய் நிற்கிறது, அதுக்காக பிடிக்கும்.
எந்த அளவுக்கு, எத்தனை பர்சன்டேஜ் பிடிக்கும் நூற்றுல?
நூறுமே பிடிக்கும்.
சீமா சீமான் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஆ கேட்டிருக்கோம். இங்கே இதுக்கு முன்னாடி வந்து ஈரோடு கிழக்கு அதுலேயும் கேட்டிருக்கோம். அப்புறம் மோஸ்ட்லாக எங்கே போகிறோமோ அங்கே எல்லாமே கேட்போம். அப்புறம் வீடியோ யூடியூப்லேயும் பார்த்துருக்கோம்.
அவர் பேசுறதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
பேசினது எப்படி சொல்லணும்னா, இந்த இலங்கையில் நடந்ததில் அந்த படுகொலைக்காக அவர் பேசினது பிடிக்கும்.
வேற?
வேறு மக்களுக்கான உரிமைகளுக்காக அவர் பேசுவார், குரல் கொடுப்பாரு, அது பிடிக்கும்.
நீங்கள் ஈரோடு தொகுதியா?
ஆ ஈரோடு.
ஈரோட்டில் நீங்கள் இப்போ தேர்தலில் களமாடுவீங்களா?
கண்டிப்பாண்ணா.
இப்போ போலீஸ்லாம் அராஜகம் பண்ணுறாங்க, இது அனுமதியெலாம் தரல, இது எப்படி பார்க்குறீங்க?
அவங்க என்ன பண்ண முடியும்? இங்கே இப்போ என்ன இப்போ என்ன ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சியில் என்ன சொல்கிறாங்களோ அவங்க வேலை அதுதான். அவங்க பண்ணுற அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ என்ன ஆட்சி நடந்துகிட்ருக்கோ அவங்க பண்ணுற சதி தான். மற்றபடி போலீஸில் அவங்கள என்ன சொல்ல முடியும்?
இப்போ திமுக இப்போ இப்படி பண்ணுற சதிக்கு அவங்க திமுகக்கு என்ன சொல்லுவீங்க?
ஒரு நாள் எல்லாம் மாறும். அப்போ எங்கள் அண்ணன் பதில் சொல்லுவார்.
பாப்பா எங்கே பாப்பா வந்திருக்கீங்க? எதுக்காக இங்கே வந்தீங்க?
சீமான் அண்ணா, சீமா மாமாவை பார்க்கறதுக்கு.
சீமான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
எந்த எந்த அளவுக்கு பிடிக்கும்?
நான் ரொம்ப.
ரொம்ப பிடிக்குமா? அது எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ம்
ஏதாவது உதாரணம் இருக்கா?
ம், எவ்வளோ.
இப்போ எதனால சீமான் உங்களுக்கு பிடிக்கும்?
தமிழ்நாட்டுக்கு போராடுறதுனால.
தமிழ்நாட்டுக்கு போ போறாருனால உங்களுக்கு சீமானை ரொம்ப பிடிக்குமா? வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை.
ஆனா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு சீமானை.
ம்.
பாப்பா எங்க வந்திருக்கீங்க பாப்பா?
சீமானை பார்க்க வந்திருக்கேன்.
சீமானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
அது எந்த அளவுக்கு ஒரு பர்சன்டேஜ்? ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ஹண்ட்ரட் பிடிக்கும்.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே பிடிக்குமா? இப்போ சீமான் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
எதில் அதிகமாக கேட்பீங்க?
எங்கள் அப்பா நிறையா டிவியில் காட்டியிருக்காங்க.
ஆ
இன்றைக்கி நேர்லேயும் பார்த்துருக்கேன்.
நீங்கள் நேரில் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது?
சந்தோஷமாக இருந்தது, ஜாலியாக இருந்தது.
சந்தோஷமா இருந்ததா? சீமான் பேச்சை கேட்டிங்களா? ஏதோ ரொம்ப நேரம் பேசியிருப்பார்ல, அதில் நீங்கள் என்ன என்ன உங்களுக்கு இப்போ ரொம்ப பிடிச்சது அவர் பேசுறது?
பழைய வரலாறெல்லாம் சொன்னாங்க.
ஆ
வேலுநாச்சியார், வ உ சி, தீரன் சின்னமலையெல்லாம் சொன்னாங்க.
ஆ
எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருந்தது, பிடிச்சிருந்தது.
ஆ அதில் பிடிச்சதுதா?
சீமான் பேச்சை நீங்கள் அடிக்கடி கேட்பீங்களா?
கேட்பேன்.
உங்கள் ஸ்கூலில் மிஸ் வந்து பாடம் எடுக்கிறாங்களே, அதை போல இருந்ததா சீமான் பேசுனது?
இருந்தது.
அதை போல இருந்ததா? எங்கக்கா வந்திருக்கீங்க?
ஈரோடு ஈரோடு வந்திருக்கிறோம்.
சீமான் பேசுனதை கேட்டீங்களா? என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். நம்ம இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி ஐம்பது வருஷமாக ஒரே ஆட்சி ஒரே விதமாக போயிட்டுருக்குறோம். அதுக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? அந்த மாற்றத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை ஒரு தடவை கொடுத்து தான் பார்க்கலாமே இந்த வாய்ப்பை. இரநூத்தி நாற்பத்தி நாலு தொ நாற்பத்தாறு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு இந்த தொகுதி ஒன்றில் ஆரம்பிக்கட்டுமே. எல்லாமே எல்லாமே ஒரு புள்ளியில் தானே ஆரம்பிக்குது. அந்த புள்ளி இதாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மாற்றத்துக்கான புள்ளி இதாக இருக்கட்டும்.
ஆ, சீமான் அரசியல் ஏற்றுக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. அதை எப்படி ஏற்றுக்காம இருக்க முடியும்?
எதனால
எங்க காக்கா குருவிக்காக யாருங்க பேசுகிறா இன்னைக்கு? பேசுகிற ஒருத்தர் அவர் தான். அவர் பேசுகிறத ஏற்றுக்காம வேற எதை ஏற்றுக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சீமான் அரசியல் ஏற்றுக்கிறீங்க?
ம், கண்டிப்பாக.
அவர் பெரியாரை பற்றி பேசுறது கருத்து என்னக்கா?
ஆனால் உண்மையில சொல்லணும்னா பெரியாரை பற்றி இது வரைக்கும் எனக்கே எதுவுமே தெரியாது. இப்போ அண்ணன் பேசினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். ஐயோ, இவரையா இவ்வளோ நாள் பெரியாருன்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது இப்போ எனக்கு தெரியுது. ஸோ எவ்வளோ தப்பான ஒரு இதில் நம்மளாம் இருந்திருக்கிறோம். இன்னைக்கு வரும்போது கூட இந்த ஜிஹெச்சை பார்த்தோம், தந்தை பெரியார் அரசு மருத்துவமனைன்னு போட்டிருந்துச்சு. அதை பார்த்தோன்னு நினச்சேன், ஓ இவர் பேரில் அரசு மருத்துவமனை வைக்கிற அளவுக்கு நம்ம முட்டாளாக இருக்கிறோங்கிறத இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்.
அப்போ பெரியாரை பற்றி சீமான் பேசுறதுலாம் சரி
சரி, கரெக்டு. அதாவது அவர் பேசுனது நான் இன்னைக்கு ஒரு வீடியோ கேட்குறேன். இந்த ஒரு வீடியோ கேட்டதுக்கே எனக்கு இப்படி தோணுதுன்னா அவர் பேசுனதெல்லாம் கேட்டேன்னா நான் என்ன என்ன ரியாக்ட் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு இருக்குது. பெண்களை அவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு அவர் யார்? அவருக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? பெண்கள்னா என்ன வேணா பேசலாம். அவரும் அவர் அம்மா இல்லாமல் வந்திருக்க மாட்டாருல்ல. அந்த இது பேசக்கூடாதுல்ல, அது தப்பு தானே. அந்த தப்பு வந்து நான் நான் ஒரு பெண்ணாக வந்து அது தப்பு. அவர் பேசுனது எல்லாமே தப்பு. அண்ணன் பேசுனது சரி. அண்ணன் பெரியார் பற்றி பேசுனது எந்த தப்புமே கிடையாது, அது சரி.
நன்றி. எதுக்காக அங்கே வந்தீங்க?
நான் சீமான் அவர்களை பார்க்கறதுக்காக வந்தோம்.
பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம்.
சீமான்னா உங்களுக்கு பிடிக்குமாக்கா?
ரொம்ப பிடிக்கும்.
எதனாலக்கா?
தமிழை பற்றி பேசுறதுனால பிடிக்கும்.
அவர் பேச்செல்லாம் கேட்டிங்களா? இப்போ ஒரு மணி நேரம் கேட்டிங்களா?
ஆ, எல்லாமே கே
என்ன சொன்னார்? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ பேசுனதுல?
ம், தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். தமிழுக்காக நமக்காக அவர் மட்டும்தான் இருக்கார். அதனால் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
வேற என்னக்கா புரிஞ்சுது? வேற என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
வேறு என்ன, அவர் விவசாய விவசாயிகளெல்லாம் கவர்மெண்ட் வேலையாக்குவேன்னு சொன்னார். ஆடு மாடு வை மேய்க்கிறதெல்லாம் கவர்மெண்ட் வேலை ஆக்கணும்னு சொன்னார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சீமானா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
அவருக்கு ஆ- ஆதரவு கொடுப்பீங்களா தொடர்ச்சியா?
கண்டிப்பாக.
பெரியாரை பற்றி பேசுறாரு, இதை பற்றி கருத்துனாக்கா?
அவர் கரெக்டாக தான் பிக்கார்.
கரெக்டாக தான் பேசி பேசுறீங்க.
ஆ, கரெக்டாக தான்.
அவர் பேசுனதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா பெரியாரை பற்றி?
கண்டிப் கண்டிப்பாக.
அக்கா, சீமானா உங்களுக்கு பிடிக்குமாக்கா?
சீமானன்னா என் உசுருங்கண்ணா. அவர் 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 எல்லாத்துக்கும் பயப்படவே மாட்டார், தைரியமாக பேசுவார்.
எதனால
அவர் பேசுகிறதே ஒரு இது இருக்குங்கண்ணா, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து யாருக்கும் அந்த காசு பணம் எதுவுமே கொடுக்காம அவர் தனி ஒரு ஆளாக நிற்கிறாரு. ஜெயிக்கணும், எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் ஜெயிப்பார்.
தனிச்சு நிற்கிறாருல, எப்படி பார்க்குறீங்க?
அது தனிச்சு நிற்கல தான் நான் துணிச்சல்,
அவர் அவர் பேசுறதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
அதனால் ஜெயிப்பார். அவர் பேசுகிறதுல அவர் மிரட்டுற மாதிரியே பேசுவார் அழகா.
ஏதாவது
அது ரொம்ப எனக்கு பிடிக்குங்க.
அவர் கூட்டம்லாம் பார்த்துருக்கீங்களா?
எல்லாம் பார்த்துருக்கேன்.
இப்போ இந்த ஈரோட்டு தொகுதியில் எப்படி இருக்கு அவருக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு?
வெற்றி வாய்ப்பு எல்லாம் மைக்கு சின்னத்துக்கு தான் போடுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் போடுவாங்க. நாங்கள்லாம் சப்போர்ட் இருக்கிறோம். என் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே மக்களுங்க சப்போர்ட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாத்தையும் போய் சொல்லுவீங்களா சீமானை ஓட்டு போட ஓட்டு போட சொல்லி?
ஜெய் எல்லாட்டையும் சொல்லுவோங்களே, ஓட்டு கண்டிப்பாக மைக் சின்னம் தான் ஜெயிக்குங்க. இப்போ ஜெயிக்கலன்னா பெரிய ஓட்டுலலாம் ஜெயிப்பார் அவர்.
ஜெயிப்பார், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்கண்ணா. நம்பிக்கை இல்லாமல் இந்த மைக்கு முன்னாடி நம்ம பேச முடியுமா? அத்தனை பேர் ஆள் இந்தியா பார்ப்பாங்கல்ல. இந்த இதில் நம்பிக்கை இருக்குதுங்க.
அக்கா, நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் பயணிப்பதற்கான காரணம் என்னக்கா? உங்களுக்கு எந்த காரணம் உங்களை நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பிக்கிறதுக்கான காரணமாக இருக்குது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்கள் அப்பா அம்மாவை தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவங்க ஜென்ரேஷனில் வந்து அவங்க வாழ்ந்தப்போ வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அதோட பின்விளைவுகளை இப்போ வந்து எங்களோட குழந்தைங்க அனுபவிக்கும் போது அதோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது. ஒரு பேரண்ட்டாக நான் மாறினதுக்கப்புறம் என் குழந்தைங்களுக்கு என்னென்ன உரிமைகள் கிடைக்கணுமோ அது எத்தனையுமே கிடைக்கிறது இல்லை. இலவச கல்வி, கல்வியை கூட வியாபாரமாக்கிட்டாங்க. இன்றைக்கி ஒரு குழந்தைய நான் படிக்க வைக்கணும், இப்போ என் குழந்தை வந்து நைன்த்து படிக்கிறாங்க, இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் அவங்கள காலேஜ் சேர்க்கணும்னா இப்போ நான் ரெண்டு லட்ச ரூபா நான் சேர்த்து வைக்கணும். அப்போ தான் என் குழந்தைய நான் காலேஜ் சேர்க்க முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் வந்து என் குழந்தைக்கு வந்து இலவச கல்வி கிடைக்கணும். நம்ம நாடு வந்து பெண் குழந்தைங்க வந்து சுதந்திரமாக வெளியே நடமாடணும். அதுக்கு வந்து முதல்ல எங் எங்கள் அண் சீமான் அண்ணா வரணும் ஆட்சிக்கு. வந்தால் தான் வந்து எங்கள் குழந்தைங்கள வந்து நாங்கள் வெளியே வந்து சுதந்திரமாக நடக்க வைக்க முடியும். குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடித்தளமான கல்விங்கிறது பெண் குழந்தைங்களுக்கு கல்வி. அந்த கல்வி வந்து கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஆட்சி வரணும். ஓட்டு, காசுக்கு ஓட்டு. நான் என் கண்ணார பார்த்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இரநூறுவா கொடுத்தாங்க ஓட்டுக்கு போன எலெக்ஷனில். எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க, ஃப்ளெக்ஸ் அடிச்சிருந்தனால அந்த இரநூறுபாயை கொடுக்காம போனாங்க. அந்த இரநூறுவா கொடுக்காதனால எத்தனை பேர் வந்து என் கண் முன்னாடி பேசுனாங்க அப்படி. அப்போ ஒரு மக்களோட ஓட்டு வெறும் இரநூறுபா தானா? அது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். அந்த இரநூறுபா அந்த வேல்யூ வந்து அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு ஆட்சி மாறணும். Thank you.
அக்கா, நாம் தமிழர் கட்சியில் எதற்காக நீங்கள் பயன் பயன் பயணிக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியில் எ- எ- எந்த காரணம் உங்கள் உங்களை பயணிக்க தோணுச்சு? எ- என்ன பிடிச்சிருக்கு நாம் தமிழர் கட்சியில் சீமான் கையில்?
முதல் மகளிர் ஆணுக்கு ஆண் பெண் சமம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. அது போக பெண்ணுக்கு எப்படி ஒரு தன்மையாக நடத்தக்கூடியது, ரொம்ப மதிப்பாக நடத்துவாங்க, அது ஒரு விஷயம். அப்புறம் ஆணுக்கு பெண் சமங்கிற ஒரு கோட்பாடு இந்த கட்சியில் இருக்குது. அப்புறம் பெண்களை வந்து தைரியமாக வெளியே வர சொல்லி அவரோட பேச்சு கேட்டு கேட்டு நிறையா பெண்கள் இப்போ வெளியே வந்திருக்காங்க. இப்போ எங்கள் மகளிர் பாசறையில் நிறைய பேர் இருக்காங்க, ஆர்வத்தோடு பயணிக்கிறாங்க. பெற்றோர் வந்து தைரியமாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அனுப்புகிறாங்க, எங்கள் குடும்பத்தை முதல் கொண்டு. அதனால் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க ரொம்ப பிடிக்கும்.
ஏன் இங்கே இங்கே எதுக்கு நான் வந்தீங்க? எதனால இங்கே வந்தீங்க?
சும்மா சீமானை பார்க்கலான்னு வந்தோண்ணா.
சீமான் பார்க்க எதனால சீமான் பார்க்க?
அவர் பேச்சே சும்மா அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி இருக்கும். அதனால் சும்மா ஒரு ஆர்வமாக கேட்டு போகலான்னு வந்தோம். மற்றபடி ஒன்றும் இல்லை.
கட்சியோட கலந்தாய்வு, ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க பொதுமக்களா, இவ- அவ்வளோ ஆர்வமா?
அதில் அவரை பார்க்கணும்னாலே பிடிக்கும். முன்ன கூட வந்தேன், மூங்கல் திருப்பட்டில் வந்தார், அது மிஸ் ஆகிடுச்சி. இப்போ சங்கராபுரம் பக்கத்தில் தான் இருக்கிறோம், வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். வந்ததுக்கு பார்த்தாச்சு.
எதனால சீமான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அதை அவரை வந்து நின்று பேசினாலே எப்படி இருந்தாலும் பிடிக்கும் தான். நல்லா பேசுவார், நல்லதே சொல்கிறாரு அப்படின்னு ஒரு ஆர்வம் ஆர்வம் தான். யார் நல்லா பேசினாலும் நல்லா இருக்குல்ல, கேட்டால் வார்த்தை பிடிக்கணும், அது பிடிக்கும். அது வேறு கேட்கலான்னு வந்தோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ பாப்பா, எங்க பாப்பா வந்திருக்கீங்க?
சீமான் அவரை பார்க்க வந்திருக்கோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மஞ்சூர் சைடு கைகாட்டிலேருந்து வந்துட்ருக்கோம்.
எந்த மாவட்டம் அது?
நீலகிரி தான்.
இப்போ சீமான்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் சீமான்?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்கும்.
பிடிக்கும். எதனால சீமான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா அவர் அக்ரிகல்ச்சர் பற்றி நிறைய பேசியிருப்பார், அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்களும் ஃபார்மிங்கெல்லாம் பண்ணுறோம், அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும்.
சீமான்கிட்ட சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ இது இதன் வழியா நீங்க சீமானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அக் ரொ ரொம்ப பெருமையாக இருக்குது அக்ரிகல்ச்சர் பற்றி பேசும்போது அப்படின்னு. அவரும் ஒரு வேளை ஜெயிச்சார் அப்படின்னா அக்ரிகல்ச்சரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க அந்த மாதிரி சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்றீங்க. நன்றி பாப்பா.